இன்றைய புனிதர் புனித பத்தலமேயு. பத்தலமேயு என்பதற்கு இறைவனின் கொடை என்று பொருள். இவர் அரச பாரம்பரியத்தில் வாழ்ந்தார். இவரது பாரம்பரியத்தை குறித்து காட்டுவதற்காகவே முதல் மூன்று நற்செய்தியாளர்களும் நத்தனியேல் என்ற இயற்பெயரை குறிப்பிடாமல் பத்தலமேயு என்று அழைக்கிறார்கள். இறைவாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் மோசேயும் குறிப்பிட்டுள்ளவரை தான் பார்த்ததாகவும் அவர் நாசரேத்தின் யோசேப்பின் மகன் இயேசு என்றும் பிலிப்பு மொழிந்தார். நத்தனியேலுக்கு சந்தேகம் நலி வலுத்தது. நாசரேத்திலிருந்து நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வர முடியுமோ என்று வெளிப்படையாக கேட்டார். வந்து பாரும் என்று பிலிப்பு விடுத்த அழைப்பை ஏற்று இயேசுவை சந்தித்தார். உண்மையான இஸ்ரேல கபடற்றவர் என்று இயேசுவால் புகழை பெற்றார். இவரது வாழ்வு மரணம் பற்றி பத்தலமேயுவின் பாடுகள் என்ற நூலில் குறிப்பிடப்பட்டது. அரசர் ஏர் சீர்கர் ஏஸ்டிகர் பத்தலமேயுவை வஞ்சகமாய் நற்செய்தி அறிவிக்க தனது நாட்டிற்கு அழைத்து செய்து சிறையில் அடைத்தான். இவரது தோலை உரித்து அதன் பிறகு தளிராக நிறுத்தி தலையை வெட்டினார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: நாம் கடு கபடற்றவர்களாக உண்மையுடன் வாழும்போது நம்மையும் இயேசு புகழ்வார். நன்றி.